மகாராஜ தேவர் அவர்களை வருக வருக எங்களுடைய வள்ளியூர் எம்.எஸ். ஹரி அவர்கள் வழங்கும் ஸ்டார் சிங்கர்ஸ் திருநெல்வேலி இசைக்குழு சார்பாக நம்முடைய ஊர் பொதுமக்கள், அன்பு தாய்மார்கள், அன்பு அண்ணன் இருப்பதற்கு அனைவர்களையும் வருக வருக வரவேற்று, நம்முடைய தேசிய பற்றான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தோன்றின் ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. அன்பு அண்ணன் திரு மகாராஜன் தேவர் அவர்களை, நேதாஜி சுபாஷ் சேனை தலைவர் அன்பு அண்ணன் திரு மகாராஜன் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்று, வரவேற்கும் விதமாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தோன்றின் ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. அருமையாக எங்களுக்கு இந்த மாபெரும் வாய்ப்பினை வழங்கிய கோயில் விழா கமிட்டியார், ஊர் பொதுமக்கள், அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கு நம்முடைய வள்ளியூர் எம்.எஸ். ஹரி அவர்கள் வழங்கும் ஸ்டார் சிங்கர்ஸ் திருநெல்வேலி இசைக்குழு சார்பாக.
அப்படின்றது வந்து வீரத்திற்கு பெயர் போன மண். ஆறுபங்கு நாட்டார். 1755ல வந்து களக்காட்டில் வந்து போர் நடக்குது. பூலித்தேவருக்கும் கர்னல் கீரான்னு நினைக்கிறேன், போர் நடக்குது, பெரிய போர்.
முதன் முதலில் இன்றைய வரலாற்றில் வெற்றிகரமாக அறிவிக்கப்பட்ட பெரிய போர் அப்படின்னா களக்காட்டில் நடந்த போர் தான். அந்த போர்ல வெற்றி, பெரிய வெற்றி கிடைத்தது என்றால் பூலித்தேவருக்கு வந்து இங்கே களக்காட்டில் தான் கிடைச்சிருக்கு. சரி, களக்காட்டில் அப்படி என்ன பூலித்தேவரோடு இணைந்து தேவமார் வந்து போராடிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆறுபங்க நாட்டார் அத்தனை பேர் அன்னைக்கு போய் உயிரை கொடுத்ததான் அந்த மிகப்பெரிய வெற்றியை வந்து வாங்கியிருக்காங்க. அதுல மஞ்சங்குளம், மராகுறிச்சி, தென்னிமலைலாம் ஏராளமான பேர் தன்னுடைய இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர். நம்ம வீட்டுல பேனா இருக்கா இல்லையோ, வீச்சருவாலும் வேல்கம்பும் இல்லாத வீடே இருக்காது. நாங்க இன்னைக்கு என்ன சொல்றோம்? கத்தியை வீட்டிலே பூட்டி வை, பேனாவை சட்டையிலே மாட்டி வை அப்படின்றோம். கத்தியை பூட்டி வச்சுக்க, கத்தியை பூட்டி வச்சுக்க, தூக்கி நீ தூரெல்லாம் போட வேண்டாம், குழி தோண்டி புதைக்க வேண்டாம். ஒரு நாள் அதுக்கு தேவைப்படும். தன்மானத்திற்கு ஒரு தகராறு வந்தால் தலையே போனாலும் விடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை. நம்ம ஊருக்கு நான் சொல்றதுல அதுதான். நல்லா படிங்க, குடிக்காதீங்க. குடி வந்து உங்களை வந்து அடிமைப்படுத்திடும். குடி வந்து ஒரு மனிதனுடைய மரியாதையை கெடுத்து விடும். நல்லா படிங்க, குடிக்காதீங்க. ஆமா, முருகன் தான் சொல்லணுமா? இல்லை, அவர் குடிக்க மாட்டார். ஆமா, குடிக்காதீங்க. நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. கல்வி ஒன்றுதான் உங்களை வந்து உயர்த்தும். கல்விதான் உங்களை உயர்த்தும். இன்னைக்கு நம்ம ஊர்ல இல்லாத பதவியே இல்லை. வக்கீல் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, பெரிய தொழிலதிபர். 500 பேருக்கு அன்னைக்கு வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து நம்ம போராடணும். இன்னைக்கு அதே வெள்ளைக்காரன் 500 பேருக்கு அடிமையா நம்ம முருகன்ட்ட வேலை பார்த்துட்டு இருக்கான் தான் இருப்பான். அன்னைக்கே நம்ம வந்து இந்த உலகத்தையே காவல் காத்திருக்கோம். அந்த உலகத்தை காவல் காத்தது வந்து ஆறுபங்கு நாட்டார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் எப்படி ஆறுபங்கு நாட்டார் போய் சேர்ந்தான்? காவலுக்கு கூட்டு போனாங்க. அப்படியே அங்க தலைச்சு வாங்கிட்டான். எந்த ஊருக்கு போனாலும் ஆறுபங்கு நாட்டார் இருக்கான். அன்னைக்கு திருப்பூருக்கு போறேன், 100 பேரை கூட்டி வச்சுட்டு நிக்க எங்க பண்டாரப்பாம்பம் சொல்லக்கண்ணு 100 பேரை கூட்டி வச்சுட்டு நிக்கான். 6 பேரை மாலை 5 மேலே நின்றுட்டு இருக்கான். அந்த நிக்கல. ஆமா, அப்ப எனக்கு உண்மையிலே வியப்பா இருக்கு. எங்கனாலும் போவோம் நம்ம. மெட்ராஸ் போ, அங்க ஆள் இருக்கான். இல்ல கோயம்புத்தூர் போ, அங்கேயும் ஆள் இருக்கான். மதுரைக்கு வா, நான் இருக்கேன். நீ கவலையே படாத. நீ வந்து உங்க பிள்ளைய படிக்க வை. எல்லா பிள்ளைகளும் நல்லா படிக்க வைங்க. வீட்டில் பெற்றவங்க, முக்கியமாக தகப்பனார்கள் வந்து குடியை வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுக்காதீங்க. 2ஆம் நம்பர் வேலைக்கு போகாதீங்க. எந்த 2ஆம் நம்பர் வேலையும் பண்ணாதீங்க. கஞ்சா விற்கிறது இதெல்லாம் வேணாம். ஆனால் நம்முடைய நீங்க படிச்சு நீங்க சுயமா முன்னேறும் போது அதற்கு ஒரு தடைக்கல் ஏற்பட்டால் இந்த மகாராஜன் அந்த தடைக்கல்லை தகர்த்து எறிவேன். அதை வந்து மறந்துட வேண்டாம். உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் செய்வதற்கு நானும் என்னுடைய குடும்பம் தயாராக இருக்கிறோம். எல்லாரும் நல்லா படிக்கணும், பிள்ளைகளை மீண்டும் ஒரு தடவை படிக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அன்பு சகோதரர்களுக்கு, மாமன் மச்சான் எல்லாருக்கும், மதுனி கொழுந்தியா எல்லாருக்குமே, அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து அடுத்த கொடையிலும் இதை விட சிறப்பாக நடத்தும்ன்ற உறுதிமொழியை கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.